ஓ அவையோட
பலாலி வீதியை முகப்பாக கொண்ட ஒரு 6 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது.
அவை நாங்கள
இது எங்கே இருக்குன்னு சொன்னால், திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ரோட்டு கரையோட பலாலி வீதிக்கு ஒரு 80 அடிக்கு முகப்பாக இந்த காணி இருக்குது.
சரி, அதான் நான் சொன்னேன். வந்து செய்து போ. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுது.
தற்சமயம் வந்து இந்த காணியில் ஒரு நிறுவனம் வந்து வாடகைக்கு எடுத்திருக்கு.
எடுத்து வர்ற கஷ்டமாக.
இதுதான் அந்த காணி. ரோட்டு அகலம், அந்த ரோட்டில் முகப்பு வந்து கிட்டத்தட்ட 80 அடிக்கு மேலே இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்தால் ஒரு ஒழுங்கை மட்டும் இருக்குது. அதனால் வந்து இப்போ நீங்கள் முன்பக்கம் பெரிய கடையில் மடித்து பின்னால் வீடும் கட்டக்கூடிய அளவில், இப்போ வீடு கட்டுறதுக்கு வந்து நாங்கள் பாதை விடாமையே பின் ஒழுங்கையாலேயே அந்த பாதை இருக்குது. இதுதான் அந்த ஒழுங்கை. இந்த காணின்ற விலை வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பின் விலை 3,80,00,000 ரூபா. ஆனால் நீங்கள் இப்போ காணியை பார்த்து உங்களுக்கு பிடிச்சி கொண்டால் விலையில் வந்து ஒரு குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணிக்கு இந்த பின்பக்கம் போகிற பாதை. இதுதான் அந்த காணி. இது வந்து ரோட்டுன்ற முகப்பாவே இருக்குது. பலாலி வீதியின் முகப்பாவே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து அம்மாச்சியில் இருந்து நாங்கள் கொண்டால் பக்கம் போய்க்கு இடையில் கிட்டத்தட்ட அம்மாச்சிக்கும் கொண்டால் சந்திக்கும் இடையில் வந்து இந்த காணி வந்து காணப்படுது. உங்களுக்கு காணி சம்பந்தமான வேறு தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும், அதுக்கு தொடர்பு கொண்டால் வந்து காணி சம்பந்தமான வேறு விவரங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.